பக்தர்கள் முழங்க, மங்களவாத்தியம் முழங்க இந்த சூரசம்ஹாரமானது மிக சிறப்பான முறை நடைபெற்றது. கந்த சஷ்டின்னா என்னான்னு, சூரசம்ஹாரம் என்னன்னா அசுரனை அழிக்கிறாங்க அப்படி தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குடைய தாற்பயம் எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு நாடகமாக நடத்தி இன்றைக்கி பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருந்தோம்.
அதிகமான பக்தர்கள் திரளாக வருகை தந்து இந்த கந்தசஷ்டி பெருவிழாவானது கோலாகலமான முறையிலே நடைபெற்றது.
வணக்கம். அடியேன் கம்பங்கோபாயம் சிவசுப்பிரமணிய ஆலயத்தின் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ ஜி கே சரவணன் குருக்கள் பேசுகிறேன். இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இன்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாபெரும் கந்தசஷ்டி விழாவானது மிக சிறப்பான முறையில் நமது ஆலயத்தில் நடைபெற்றது. இன்றைய தினம் காலையில் முருகப்பெருமானுக்கு மூலமந்திர யாகங்கள் நடைபெற்று பக்தர்கள் பால் கூட அபிஷேகங்களை செலுத்தினார்கள். அதன் பிறகு கந்தசஷ்டி பாராயணம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சரியாக இரண்டு மணி அளவில் மூலமந்திர யாகங்கள் நடைபெற்று அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு மகாபிஷேகங்கள் நடைபெற்று அதன் பிறகு சரியாக ஆறு மணி அளவில் நித்திய பூஜை நடைபெற்று அதன் பிறகு ஏழு முப்பது மணி அளவில் விசேஷ சோட உபச்சார பூஜைகளை நடைபெற்று சம்ஹாரம் சொல்லக்கூடிய சத்துரு சம்ஹார மூர்த்தியாக மூர்த்திக்கு சம்ஹார விழம் நடைபெற்றது. பக்தர்கள் முழங்க, மங்களவாத்தியம் முழங்க இந்த சூரசம்ஹாரமானது மிக சிறப்பான முறை நடைபெற்றது. இன்றைய தினம் பக்தர்கள் சுமார் நான்காயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இது என்ன கூறுவதென்றால், கந்த புராணத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை இந்த இந்த தினம் ஒரு விளக்கமாக செய்தார்கள் ஆலய நிர்வாகம். இது எதுக்காக செய்தோன்னா, ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்குது. கந்த சஷ்டின்னா என்னான்னு, சூரசம்ஹாரம் என்னன்னா அசுரனை அழிக்கிறாங்க அப்படி தான் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குடைய தாற்பயம் எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு நாடகமாக நடத்தி இன்றைக்கி பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருந்தோம். இதெல்லாம் வரக்கூடிய சங்கதிகளுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் நாளை தினம் நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்திலும் கலந்து கொண்டு நமது கம்புங்கபயம் சிவசுப்பிரமணிய சுவாமி அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அடியேன் பொன்விக்கிரமன், கம்போங் கப்பாயாங் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஆலயத்தின் பொருளாளர். இன்றைய தினம் நம்முடைய ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில் கந்தசஷ்டி விரதமானது நடைபெற்றது. மிகப்பெரிய ஒரு கோலாகலமான விழாவாக கந்த புராணத்தில் கச்சியப்பர் இந்த முருகனுடைய சூரசம்ஹார கதையை எப்படி சொல்லியிருந்தாரோ அதுபோல் நேற்றைய தினம் முருகப்பெருமான் பராசக்தி தேவி இடத்துல வேல் வாங்கும் வைபவம் மற்றும் இன்றைய தினம் சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய நிகழ்வு என்று காட்சிகள் படுத்தி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டும் அதிகமான பக்தர்கள் திரளாக வந்திருந்தார்கள் நம்முடைய ஆலயத்திற்கு. மலேசிய திருநாட்டிலேயே இரண்டாவது மலைக்கோயிலாகவும் தைப்பூச கொண்டாடக்கூடிய திருத்தலங்களிலே இரண்டா ஈப்போமா நகரிலே இரண்டாவது ஆலயமாக இருக்கக்கூடிய நமது ஆலயத்தில் அதிகமான பக்தர்கள் திரளாக வருகை தந்து இந்த கந்தசஷ்டி பெருவிழாவானது கோலாகலமான முறையிலே நடைபெற்றது. ஆறு நாட்கள் ஆலயங்களிலே உபயங்கள் நடைபெற்று தொடர்ந்து ஆறு நாட்களும் அதிகமான பக்தர்கள் நம்முடைய ஆலயத்துக்கு வந்திருந்தார்கள். அதே போல் நாளைய தினம் முருகப்பெருமான் அமிர்தவல்லி சுந்தரவல்லி ஆகிய வள்ளி நாச்சியாரையும் தெய்வானையும் திருமணம் செய்யக்கூடிய நாள். ஆக திருக்கல்யாண வைபவத்தையும் நம்முடைய ஆலய நிர்வாகத்தினர் வெகு விமரிசையாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். பொதுமக்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த விழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய ஆலயம் நூற்றி முப்பதாவது ஆண்டு தைப்பூச மகோற்சவத்தை கொண்டாட உள்ளது. நூற்றி முப்பது ஆண்டுகள் த கடந்து நாம் தைப்பூசத்தை கொண்டாடக்கூடிய அடுத்த கட்ட நிலைக்கு முன் செல்லவிருக்கின்றோம். ஆகவே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்து நம்முடைய ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து பூஜைகளிலும் கலந்து கொண்டு முருகப்பெருமான் திருவருள் பெற்று செல்ல அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.